ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் சம்பந்தமான கேள்வி பதில் நிகழ்ச்சியை இன்றைய நாளில் கவனிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் செய்து தொடங்கலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நேர் கொடுத்திருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தேவரீர் இப்பொழுதும் கூட ஏழாம் சபையின் தூதன் அவர்கள் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களை உம்முடைய சித்தத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ள தேவன்தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். சார், நம்ம கடந்த நாளில் பார்த்த அந்த கேள்வி அந்த பதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஸோ அதில் வந்து அவருடைய கருத்துக்களை நாங்கள் என்ன சொன்னார் அப்படி சொல்லியிருக்கோம். ஒரு வேளை சொன்னது கூட சரியாக வரலன்னா நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இன்றைய நாளில் அந்த கேள்வி பதிலுக்காக கடந்து போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, ஊழியர்களை தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில் சபையார் கர்த்தருடைய சித்தத்தை வெளிப்படுத்துகின்றார்கள் என்று நாம் புரிந்துள்ளோம். நாங்கள் ஒரு சகோதரனை எங்களுக்கு மூப்பராக ஊழியம் புரிவதற்கென தேர்ந்தெடுத்த பின்னர் நாங்கள் அவரை குறித்து கருதினவைகளுக்கு ஏற்ப அவர் இல்லை என்று பின்னாட்களில் கண்டுபிடிக்கும்போது அது சபையாரின் தவறு என்றா அல்லது கர்த்தருடைய தவறு என்றா அதை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஸோ கேள்வி என்னது? ஊழியர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தில் தேவனுடைய சித்தத்தை சபை வெளிப்படுத்துது அப்படின்னு நாங்கள் புரிஞ்சிருக்கிறோம்.
அப்படியாக நாங்கள் ஒரு சகோதரனை ஒரு மூப்பராக தேர்ந்தெடுத்துட்டோம். பின்னாடி வரக்கூடிய நாட்களில் அவர் அதற்கேற்ப தகுதிகளோடு இல்லாமல் இருக்கிறான்றதை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இந்த சமயத்தில் நாங்கள் தவறு பண்ணிட்டோமா, அல்லது இது கர்த்தருடைய தவறா, இப்படி இருக்கமா, நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த காரியத்தை அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல ஒரு கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ சகோதரருடைய பதிலுக்குள்ளாக நம்ம கடந்து போகலாம். யாரிடத்தில் தவறு உள்ளது என்று சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. சபையார் போதுமான அளவு கவனம் செலுத்தவில்லை என்பதே தெரிகின்றது. பார்த்தீங்களா, சபையார் வந்து போதுமான அளவுக்கு கவனம் செலுத்தலை. அப்போ ரொம்ப கவனமாக மூப்பர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே சில கேள்விகள் பார்த்தோம்ல கடந்த நாட்களில், ஏன் மூப்பரானவர் ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்ன்றதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், சரிங்களா? அப்போ அதுதான் இங்கே அவர் ப்ளேஸ் பண்ணுறார். திரும்பவும் நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம் பதில. யாரிடத்தில் தவறு உள்ளது என்று சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. சபையார் போதுமான அளவு கவனம் செலுத்தவில்லை என்பதே தெரிகின்றது. சபையார் யாரையாவது மூப்பராக தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாகவே அவரை குறித்து நன்கு அறிந்திருக்க வேண்டும். நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஒரு மூப்பரை செலக்ட் பண்ணதுக்கு முன்னாடி அவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சிருக்கணும். நூதன சீஷனை, அதாவது நூதன சீஷன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சபையில் புதிதாக சேர்ந்த ஒருவரை, அதான் நூதன சீஷன்ற வார்த்தைக்கான அர்த்தம் சொல்றார். நூதன சீஷனை தேர்ந்தெடுக்க கூடாது என்று அப்போஸ்தலர் கூறுகின்றார். ஒரு நூதன சீஷனை தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஒருவேளை இப்படி செய்திருப்பீர்களானால் இப்பிரச்சனைகள் வேண்டியதே, உங்களுக்கு தேவைதான். புதுசாக வந்தவங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டமே அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக சொல்லப்படும் பொழுது, ஒருவேளை நீங்கள் தேர்ந்தெடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை உங்கள் சபைக்கு வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறார். ஒருவேளை குறிப்பிட்ட காலம் ஒரு நூதன சீஷனை மூப்பராக பெற்றிருப்பதன் வாயிலாக நீர் நல்ல படிப்பினையும் பெற்றுக்கொள்வீர். இப்போ சபைக்கு ஒரு நல்ல படிப்பினை இதனால் கிடச்சிருக்கும், இனிமேட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு கிடச்சிருக்குன்றார். மேலும் ஒருவேளை சபையில் உள்ள நண்பர்கள் இப்படியானதொரு காரியத்தை செய்திருப்பார்களானால் அநேகமாக இது முடிவில் நன்மையாக காணப்படும் மற்றும் அவர்களும் அடுத்த முறை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வார்கள். இப்போ சபையில் இருக்கக்கூடிய நண்பர்களாக ஒரு சிலர் பேராக சேர்ந்து ஒரு புதிய ஒருத்தரை, புதுசாக வந்த ஒரு ஒருத்தரை மூப்பராக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடம் அதுலேருந்து கிடச்சிருக்கும். இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்றதான் கற்றுட்டு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்கிறார். சரிங்களா?
ஆனால் இவ்விதத்தின் மூலம் அவர்கள் படிப்பினை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் அனுமதிக்கும் காரியமானது கர்த்தரும் அறியாமல் செய்துவிட்டார் என்பதை குறிக்காமல், மாறாக தமது கட்டளையை பின்பற்றாமல் ஒரு நூதன சீஷனை தேர்ந்தெடுப்பதற்காக வருங்காரியங்களை அவர்கள் அனுபவிக்கத்தக்கதாக அவர் அனுமதித்து விட்டார் என்பதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றார். நமக்கு இது ஈஸியாக புரிஞ்சிருச்சுல்ல. என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒருவேளை நீங்கள் இப்படி செய்த காரியத்தை வந்து நம்முடைய கர்த்தரும் வந்து தவறு பண்ணிட்டாருன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் அனுமதி கொடுத்துட்டாரு, நீங்கள் இப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றுக்கொள்ள நீங்கள் தகுதியாக இருக்கீங்க, அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அவர் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்றார். சரிங்களா? அடுத்தது இல்லை, நூதன சீஷன் என்பவன் சபையின் விஷயங்களில் புதிதானவன் ஆவான். மேலும் ஒருவேளை அவன் இவ்விஷயங்களில் புதிதாய் இருப்பானானால் இதை குறித்து சபையார் கண்டிப்பாக அறிந்திருப்பார்கள். ஏனெனில் அவனுக்காக வாக்களிப்பதற்கு முன்பாகவே அவன் எப்படிப்பட்டவன் என்பதை அவர்கள் கண்டிப்பாக அறிந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ ஒரு நூதன சீஷன் சபையின் விஷயங்களில் புதிதானவன் ஆவான். ஸோ அப்படிப்பட்டவரை குறித்து சபையார் முன்கூட்டவே நல்லா தெரிஞ்சிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்படியும் அதே மாரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதற்கான விளைவுகளை நீங்கள் சந்திச்சாகணும்னு சொல்லி அங்கே முடிக்கிறார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சம்மரி பண்ணிக்கலாம். இன்றைய நாள் நம்ம பார்த்த அந்த கேள்வியானது, நாங்கள் வந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டோம், பின் நாட்களில் அவர் வந்து சரியில்லைன்னு சொல்லி கண்டுபிடிக்கும் பொழுது சபையினுடைய தவறா அல்லது கர்த்தருடைய தவறா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அது வந்து யாரிடத்தில் தவறு உள்ளது என்றதை கண்டுபிடிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ தேவையில்லை நமக்கு. சபையார் அதிகமான கவனம் செலுத்தாம விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னார். அப்போது இந்த காரியத்துக்கு கர்த்தரும் அனுமதி கொடுத்துட்டாரு. ஏன்னா அடுத்த முறை நீங்கள் நல்லா யாரை தேர்ந்தெடுக்கிறீங்கன்றதுல மிக தெளிவாக இருந்து அவரை பற்றி தெரிஞ்சு தான் தேர்ந்தெடுக்கணுன்றதை இங்கே சொல்லி காமிச்சிருக்கான்றதை புரிஞ்சுக்கிறோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நாம் முடிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுதும் கூட இந்த காலை பொழுதில் நாங்கள் தெரிந்து கொண்ட காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை உம்முடைய சித்தத்தின் அடிப்படையில் நாங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான அர்ப்பணிப்பின் வழிமுறைகளில் நாங்கள் சென்று அதை புரிந்து கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.